அமெரிக்கா இல்லை உலகம், உலகத்தோட ஃபியூச்சரை தீர்மானிக்கிற இடத்துல இருக்க ஆதவ் அர்ஜுனன் உட்கார்ந்துருக்காரு. அவர் ஒரு கம்பெனி வச்சிருக்காருங்க. அந்த கம்பெனியில தான் உலகத்தோட போக்கு எந்த வழியா போகுது அப்படிங்கிற திசையை கண்டுபிடிக்கிற கம்பெனி ஒன்று வச்சிருக்காரு. அந்த தம்பி என்ன பண்ணிட்டாரு, ஒரு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு அவியலை பண்ணி விட்டாரு. அந்த அவியலுக்கு பருப்பா இருக்க வேண்டிய ஸ்ரீனிவாசன் கிட்ட பொறுப்பு கொடுத்துருக்காரு. நம்ம ஸ்ரீனிவாசனும் விஜயோட மனசு கோணாதபடி நம்ம அம்பேத்கருடைய படத்தை அங்கங்க போட்டோ பிடிச்சி வச்சிருக்காரு. என்னன்னா விஜய் வர வழி ஃபுல்லா அம்பேத்கரோட போட்டோ இருக்கணும், அப்பதானே அம்பேத்கருக்கு பெருமை. இவர் ஏதோ மகாராஷ்டிராவில் பிறந்தாராமா, அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினாராமா, ஏதோ இவருனாலதான் இந்திய மக்கள் பலரும் நல்லா இருக்காங்க அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. அது நம்ம ஸ்ரீனிவாசனுக்கெல்லாம் தெரியாதுல்ல. அதனாலதான் இவரோட புக்கை ரிலீஸ் பண்றதுக்கு நம்ம தாவேக்காவுடைய நடிகரை கூப்பிட்டுருக்காரு. நடிகர்.